ஆடிப்பூரம் என்பது தமிழ் மாதமான ஆடி மாதம் வரும் பூரம் நட்சத்திர நாளை குறிக்கிறது. இது ஆண்டாள் நாச்சியாரின் அவதார தினமாகவும் தெய்வீக சக்தியின் விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. இது பராசக்தியாக விளங்கும் அம்பிகையின் திருநாளாக கருதப்படுகிறது. ஆண்டாள் பிறந்த தினமாகவும் இதனை வழிபடுகிறார்கள். பெண்கள், குறிப்பாக கன்னியர்கள், இந்நாளில் விரதமிருந்து அம்மனை வழிபட்டு நல்ல கணவன் கிடைக்க பிரார்த்திக்கின்றனர். ஆடியில் பூஜிக்கப்படுகின்ற தெய்வங்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி, ஆண்டாள், காளி, காளியம்மன், மாரியம்மன், துர்க்கையம்மன் இவங்கெல்லாம் தான் கும்பிடப்படுறாங்க. வழிபாட்டு முறைகள்: பெண்கள் குளித்து மஞ்சள் குங்குமம் பூசி விளக்கு ஏற்றி பூஜை செய்கின்றனர். கோவில்களில் திருக்கல்யாணம், புஷ்பாங்கி அலங்காரம் செய்யப்படும். ஆண்டாள் திருக்கல்யாணம் பெரும்பாலும் வைணவ கோயில்களில் நடைபெறுகிறது. அம்மன் கோவில்களில் பசும் தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். பக்தர்கள் முடிக்காணிக்கை, பால்குடம், காவடி, விரதம் போன்ற பல வழிபாடுகள் மேற்கொள்கின்றனர். ஆன்மீக பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, குடும்ப நலன், குழந்தை பாக்கியம்.